அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மகர ராசினியர்களுக்கு சித்திரை மாதம் மட்டுமல்லாமல் தமிழ் வருடத்தினுடைய புத்தாண்டான இந்த காலகட்டங்களில் மகர ராசினியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சித்திரை மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உலகம் அனைத்திற்கும் அக இருள் அகற்றும் ஆதவனாகும், புற இருள் நீக்கும் நவகிரக நாயகனாகவும் ஒளி வீசி பிரகாசிக்கும் சூரிய பகவான் குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியை விட்டு தனது உச்சபல ராசியான மேசத்திற்கு மாறும் தினமே தமிழ் புத்தாண்டு மலரும் புண்ணிய தினமாகும். தேவர்களுடைய உலகிற்கும் இப்போ உலக மக்களுக்கும் பலமாக அமைந்திருப்பது சூரியனாகும். மறைந்த நமது முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்கு அமாவாசை மாத பிறப்பு, கிரகண புண்ணிய காலங்கள் மற்றும் பல புனித தினங்களில் நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், பிண்ட தானம் ஆகியவற்றை தவறாது நாம் முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கும் தெய்வீக சக்தி வாய்ந்த சூரியன் மேச ராசியில் அதிக பலத்தையும் துலாம் ராசியில் வீரிய குறைவையும், அதாவது நீச்சம் பெறுகிறார். ஜோதிட கலையில் ஓர் விசேஷ தனி சிறப்பு பெற்ற கணித முறை ஒன்று உள்ளது. அதற்கு சூரிய சித்தாந்தம் என்று பெயர். நமது சூரிய மண்டலத்தில் திகழும் எட்டு கிரகங்களுக்கும் சூரியனிடமிருந்தே தங்களது சக்தியை பெறுவதற்காக அதர்வன வேதம் கூறுகிறது. நமது ஆரோக்கியத்திற்கும் சூரியனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நமது சரீரத்தில் இதயம், இரத்தம், நரம்புகள் ஆகியவற்றை பாதுகாப்பது சூரியனுடைய சக்தி வாய்ந்த கிரகணங்களே. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும் உடல் உபாதைகளை அவரவரது ஜனன கால ஜாதகத்திலிருந்து துல்லியமாக கணித்து அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சருமம் மற்றும் இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை மிக சரியாக கண்டுபிடிக்க ஜாதகத்தில் சூரியனுடைய நிலை மிகவும் உதவுகிறது. மேலும் சூரியனே ஆத்மகாரகன் ஆவாறு. அதாவது தந்தை வழியை குறிப்பவர் சூரியன். ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருப்பவர்கள் ஆத்ம பலத்தில் உயர்ந்து விளங்குவார்கள். அதற்கு மாறாக சூரியன் பலம் குறைந்திருந்தால் அத்தகையவர்களுக்கு மனோபலம் குறைந்து சபலங்கள் அதிகமாக ஏற்படும் என ஜோதிட அலங்காரம் எனும் மிக பழமையான நூல் கூறுகிறது. தற்கால பேரறிஞர்களின் கணிப்பின்படி இந்நூல் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது எனவும் கூறப்படுகிறது. மானிட பிறவி எடுத்து தங்களது ஜீவித காலம் முடிந்த பிறகு எங்கு எத்தகைய மறுபிறவி எடுத்திருக்கிறார்கள் என்பது சூரியனுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடனாக அவர்களை உத்தேசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், பித்ரு பூஜைகள், தான தர்மங்கள் ஆகியவற்றின் பலனை அவர்களிடம் சிறிதளவு பிறழாது கொண்டு சேர்ப்பவர் சூரிய பகவானே. இத்தகைய தெய்வீக பெருமைகளை கொண்டு திகழும் சூரிய பகவான் மேசராசிக்கு மாறுவதன் மூலம் தற்போதைய குரோதி புத்தாண்டு பிறக்கிறது. தன்னிகரற்ற பெருமகளை ஒருங்கே கொண்டுள்ள இந்த சித்திரை மாதத்தின் பெருமைகளை இம்மாதம் நிகழவுள்ள புண்ணிய தினங்களை கொண்டு தெளிவாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். இந்த சித்திரை மாதம் பிறக்கும் போதே சஷ்டி விரதம் எனும் சக்தி வாய்ந்த புண்ணிய தினமாக திகழ்கிறது. இன்று விரதமிருந்து கந்த சஷ்டி கவசம் எனும் சக்தி வாய்ந்த துதியினால் பார்வதி மைந்தனாகிய முருகப்பெருமானை பூஜிப்பது அறிந்தோ அறியாமலோ செய்துள்ள அனைத்து பாவங்களும் சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும். கருணைக்கு உதாரணமாக திகழும் அவ்வடிவேலனின் அவதாரம் திருக்கைலேயத்தில் தெய்வீக புனித தடாகமான மானச சரோவர் கரையில் பிரகாசிக்கும் மந்தாதா சிகரத்தில் உள்ளது. இப்பொழுதும் திருக்கைலாயகிரி யாத்திரை செல்லும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிகரத்தை தரிசித்து வருகின்றனர். இத்தகைய மகத்தான சஷ்டி விரதம் ஒன்றும் புண்ணிய நன்னாளில் சித்திரை மாதமும் குரோதி புத்தாண்டும் பிறப்பது நமது பாக்கியமாக அமைந்திருக்கிறது. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த சித்திரை மாதத்துல மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் உள்ளதால சனி பகவானால் பல நன்மைகளை நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாங்க. புதன், சுக்கிரன், ராகு மூவரும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறாரு. சித்திரை பதினெட்டாம் தேதியிலிருந்து குரு பகவானும் அனுகூலமாக இருக்கிறாருங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால பண தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதாங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படினும் சமாளித்து விடுவீங்க. முயற்சிகள் அனைத்திலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது. சித்திரை பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு ரிஷபத்திற்கு குரு பகவான் மாறுவதால குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது மகிழ்ச்சி அளிக்குங்க. பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைக்கும் யோகமும் அமைந்திருக்குதுங்க. திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதால புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க.
ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு அபிவிருத்தியை காணக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அலுவலக பிரச்சனைகளால் மிகவும் வேதனைப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு இப்போது என்று கூட சொல்லலாங்க. சிலருக்கு நிறுவன மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு பதவி உயர்வையோ ஊதிய உயர்வு அல்லது உத்தியோகத்தில் சில சலுகைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சிறு முயற்சியிலேயே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. உத்தியோகம் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்தவர் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிய ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சித்திரை மாதம் கடைசி வாரத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வருங்க. அதே போல மகர ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு கிரக நிலைகள் மூன்றாம் வாரத்திலிருந்து அனுகூலமாக இருக்குதுங்க. உற்பத்தியை அதிகரித்து கொள்ளலாங்க. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் அதிக தேவையும் நல்ல விலையும் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் வருங்க. வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கும் சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் அமன் இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலர் சொந்த கட்டிடத்திற்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழலும் உருவாக இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் சித்திரை மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. அதே போல வெளிநாடுகளில் விசேஷ கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் குறித்த காலகட்டங்களில் தங்களுடைய ப்ராஜெக்ட்களை முடித்து வெற்றி பெற அனுகூலமான ஒரு மாதமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சென்ற மாதம் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்பட்டு வந்த உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் இந்த மாதம் நீங்கிவிட இருக்குதுங்க. ஆரோக்கியத்தை திரும்பி பெறுவதற்கு உதவுதுங்க. அதே போல அடிக்கடி ஏற்பட்டு வந்த சோர்வு மீண்டும் உடலில் புத்துணர்ச்சி உண்டாக்குங்க. அதற்கேற்றாற் போல ராகுவும் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாருங்க. குருவும் சித்திரை பதினெட்டாம் தேதி ரிஷபராசிக்கு மாறுவது மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மிக முக்கிய கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழரை சனி அடியோடி நீங்க விளங்க, ஆதலால் பரிகாரம் செய்து கொள்வது நன்மை அளிக்குங்க. சனிக்கிழமை மட்டும் இரவில் உபவாசம் இருப்பது நல்ல பலன் அளிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.